அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு ஐசிஎஃப்ல இருக்கிறதுலே ரெண்டு ஷாப் பெருசு. ஒன்று பி ஷாப் பெருசு, அண்டர் பிரேம் செய்கிறது. இன்னொன்று தச்சு ஷாப் பெருசு, அது அசம் வெளியே இந்த மாதிரி சின்ன சின்ன மெட்டீரியலெல்லாம் போடுறது. அந்த பி ஷாப்பினுடைய நிலை என்னென்னா, நீ நேராக போயிட்டு வெளியே வந்தால் ராத்திரி தூங்க மாட்டேன், கண்ணு எரிச்சல் வரும். அந்த வெல்டிங் புகை அவ்வளோ புகை இருக்கும். என்கிட்ட ஆறு வெல்டர் கொடுப்பாங்க, மூணு பெட்ரு கொடுப்பாங்க. இவங்களை வச்சு நான் வேலை வாங்கணும், ஒரு கோட்டா ஒரு செய்யணும். அப்போது இந்த புகையாகப்பட்டது முதல்ல ஆர்க்கில் வெல்டு பண்ணியிருந்தோம்.
ம்.
ஆர்க்கில் வெல்டு பண்ணும்போது கண் எரிச்சல் வரும், ஒரு சில பேருக்கு உடம்பு சரியில்லாத ஆகும்.
ம்.
இந்த சிஓ டூ வெல்டு அதனுடைய விளைவு என்னன்னா, உடைக்கவே முடியாது ஒரு வெல்டு பண்ணிச்சுன்னா.
ம்.
அதுக்காக அந்த வெல்டு போட்டான். ஆனால் வண்டி உடைக்க முடியாது, மனுஷன் உடஞ்சிடுவான் அதில்.
ம்.
அப்போது அந்த வெல்டு வந்த உடனே என்ன போச்சுன்னா, அந்த புகை உள்ள எல்லா பாதுகாப்பு பொருளும் கொடுக்குறோம், ஆனால் எதையும் மீறி அது போகும் உள்ள.
ம்.
அது போகும்போது கண் பார்வை போயிடும், பல்லெல்லாம் கொட்டிடும், ஹார்ட் அட்டாக் கம்பல்சரி வரும்.
ம். ஏப்பா! பயங்கரமா இருக்கு.
இப்படி இதனால தான் என் கூட வேலை செய்த யாருமே இல்லை. எல்லாரும் வேலை செய்யும்போது கண்ணாடி போட்டுன்னு தான் வேலை செய்வாங்க. இந்த நம்ம கூட வேலை செய்த ஒருத்தர் இருக்கிறார், உட்காந்துங்கிறாருங்க டேபிளில்.
ம்.
எல்லாரும் அந்த பீ ஷாப்ல கண்ணாடி போடாமல் சும்மா கூட போக மாட்டான்.
ம்.
கண்ணாடி போடாமல் அந்த வேலை செய்யவே முடியாது, அந்த வெளிச்சம். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக நாற்பது வருஷமா கண்ணாடி இல்லாத தான் நான் வேலை செய்தேன். ஏன் கண்ணாடி இல்லைன்னா, கண்ணாடி போட்டேன்னா அந்த வேர்வை வந்து கண்ணாடியில் பட்டுடும், பட்டு போச்சுன்னா மார்க்கு தெரியாது.
ம்.
அதனால நான் கண்ணாடி போடாமையே வேலை செய்தேன் நாற்பது வருஷமா. ஆனா இன்னமும் கண்ணாடி இல்லாத தான் பேசுங்கிறேன், கண்ணாடி இல்லாத தான் வண்டி ஓட்டுறேன். அதனால எல்லா பாதுகாப்பும் பண்ணி வச்சவங்க ஒரு ஆளும் என் கூட வேலை செய்யறது இல்லை. எல்லாம் வேலை செய்யும்போது பாதி பேர் இறந்துட்டாங்க. வேலை செய்து ரிட்டையர்ட் ஆகி பாதி பேர் ரிட்டையர்ட் ஆகி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆறு மாதத்துல இறந்துட்டாங்க.
ம்.
ஆனால் நான் இவ்வளோ காலமாக கத்தின்னு கிடக்கிறேன், இவ்வளோ கத்தின்னுக்கிறேன், கண்ணாடி இல்லாத படிக்கிறேன், கண்ணாடி இல்லாத நடக்கிறேன் அப்படின்னா உடம்பு கொஞ்சம் தளர்ச்சி ஆச்சு. அது வயசினுடைய காரணம், உழைப்பினுடைய காரணம்.
ம்.
ஆனால் என் மனம் தளர்ச்சி அடையவே இல்லை, இன்னும் இளமையாகவே தான் இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் என்னுடைய செயல் இன்னும் இளமையாக தான் இருக்குது. உடல் தளர்ச்சி ஆகிப்போச்சு. அதனால இந்த பாடத்தினுடைய விளைவு என்னை இன்னும் உயிரோடு வைக்கிறது. இல்லைன்னா அந்த தொழிலுக்கு நான் எல்லாருக்கும் முன்ன சேர்த்துருக்கணும்.
அவ்வளோ வலிமையான பாடல். அவர் சரவணன் அவங்க உட்காந்துங்கிறாரு. கொஞ்சோண்டு அந்த ஒன்பதாம் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ரெண்டாம் மாதம் வரைக்கும் அவர் வேலைக்கே சரியாக வர முடியாது.
ம்.
அந்த வீசிங் அவ்வளோ வீசிங் வந்துடும். டெய்லி டாக்டர்கிட்ட ராத்திரியில் தூங்கும்போது அந்த உரிய இருந்து நம்ம கிட்ட வந்த பிறகு அது வீசிங்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு. காரணம் வீசிங் வர்றதுன்னா நுரையீரல் சுருக்கம் இல்லையா? வீசிங் போனதுக்கு நுரையீரல் விரியும். நான் போன வருஷம் மார்ச் மாதத்துக்கு முன்னே சொன்னேன், கொரோனாவை பற்றி யாருமே பயப்படாத, நம்ம ஆசிரியர் சீடர்களுக்கு யாருக்குமே வராதுன்னு. உலகம் ஃபுல்லாக இருக்கிற சீடர்களுக்கு யாருமே கொரோனா சொல்லல. ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. அப்போ நான் போன வருஷமே வீடியோவில் பேட்டி கொடுத்துருந்தேன், மூச்சு பயிற்சியை நல்லா பண்ணுங்க, நுரையீரலை சூடாக வச்சுங்க, உங்களுக்கு கொரோனாசே கிடையாதுன்னு இல்லையா?
இப்போ கொரோனாவிலிருந்து தப்பிக்கலாம்.
இன்னைக்கு என்ன பண்ணுறான், எல்லா விஞ்ஞானியும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்தான். இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்ன ஆழ்நிலை பயிற்சி தான் இதுக்கு கொரோனாவுக்கு மருந்துன்னு. ஏன் சொல்றேன்னா, இந்த மூச்சாகப்பட்டது அந்த நுரையீரலும் ஈரலும் விரிஞ்சி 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 வேலை செய்யும் போது அதனுடைய பம்பிங்கால உடல்ல பிளட்டு சர்க்குலேஷனும் ஈவனாக போகும். காற்று கூட போனாதான் பிளட்டு போகும், இல்லைன்னா பிளட்டு நின்றுடும். அப்போ தள்ளிக்கின்னு போகிறது காற்று. அப்போ உன் உடம்புல காற்று சீராக இருந்தால் தான் அது போகும். இந்த பராலிஸ் அப்படின்னுவாங்க, கை வந்து போச்சு கால் வந்து, இதனுடைய அடிப்படையை நாங்கள் பிளட்டு சர்க்குலேஷன் இல்லை, காற்று போகல, அதனால் அது விழுந்து சைடு இருந்து.
ம். பக்கவாதம் வந்துடுச்சு.
அதனால இந்த பழக்கம் இந்த பாடத்துல நல்லா முழுமையா பண்றவனுக்கு இந்த எஃபெக்ட் எல்லாம் வராது, தடுக்கப்படும். ஆனா அதனால இதெல்லாம் நோயெல்லாம் வராதுங்க. இங்க வந்துருங்கன்னு ஏமாற்றக்கூடாது, அது நமக்கு ஒத்துக்காது.
ஆ.
என்னப்பா ஐயா வந்து சமாதி ஆகிற அந்த நாள் வரைக்கும் யோகத்தை பற்றி தான் பேசியிருக்காரு, ஞானத்தை பற்றி தான் பேசியிருக்காரு. இவன்னா புதுசாக ஒருத்தன் வந்து யாகன்றான், இதெல்லாம் கரெக்டாக வருமா அப்படின்னு உங்களுக்கே நிறைய பேருக்கு யோசனை வந்திருக்கும். கேட்கலாம் தோணிச்சா வந்துடும் அதெல்லாம். ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நாம் என்ன பண்ணுறோன்றது, செய்யக்கூடிய நாம எல்லாம் ஒரு தெளிவு வரணும். ஒரு கோயில் கட்டிட்டோம், ஐயா சொல்கிறாரு சாமி உனக்குள்ளே தான் பார்க்குறாரு, வெளியே சாமி இல்லை. ஆனால் கோயில் கட்டிட்டோமே, இப்போ என்ன பண்ணலாம்? கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷம் ஒரு வாட்டி கும்பாபிஷேகம் பண்ணி ஆகணும். ஆனால் ஐயா சொல்லிட்டார் உள்ளே தான் சாமிக்கிறாரு, இப்போ என்ன பண்ணலாம்? கும்பாபிஷேகம் பண்ணால் மட்டும் இல்லாமா? பண்ணலைன்னா என்ன ஆகும்? அந்த இடத்துல அந்த சக்தி இருக்காது. அதுக்கப்புறம் அது ஒரு கட்டிடமாக இருக்குமே தவிர அது ஒரு கோயிலும் இருக்காது. ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்கே பண்ணி ஆகணுன்றது விதி. உனக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும். அதை போல ஐயாவோட சமாதிக்குன்னு ஒரு விதி இருக்கு. ஐயாவோட சமாதிக்கு மட்டும் இல்லை, மகான்களோட சமாதிக்கும் ஒரு விதி இருக்குது. கடவுளுக்கே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான். ஆனால் மகான்களோட சமாதிக்கு பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணி ஆகணும். அது எப்படி பண்ணணும்? கும்பாபிஷேகன்ற பேரில் பண்ணக்கூடாது, குரு பூஜைன்ற பேரில் பண்ணணும். ஆனால் கும்பாபிஷேகத்தில் என்ன பண்ணுறோமோ அந்த விஷயங்கள் நாங்கள் பண்ணணும். அவர் ஞானத்தை பற்றி தான் பேசினாரு, அவர் யோகத்தை பற்றி தான் பேசினாருன்னு இதில் செய்யாமல் விட்டால் அங்கே ஐயாவோட சக்தி இருக்காது, வேற ஒரு இடத்துக்கு போகும். புரியுதுங்களா? அப்போ நாம் இங்கே வேண்டியவங்க எல்லாருக்கும் அதை கொண்டு போகணும்னா அந்த சக்தியை நான் இன்னும் வளர்க்கணும். வளர்க்கணும்னா என்ன பண்ணலாம்? இந்த விஷயங்கள் பண்ணணும். இது ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி பிச்சை எடுத்தாவது இந்த விஷயங்கள் நடந்தே தீரும். இது மகான்களுக்காக செய்ய வேண்டிய கடமை. இதை யாராவது முன்னாடி சொல்லியிருப்பாங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நினச்சிட்டாங்க நாமெல்லாம் சரி கொஞ்சமாவது இவனுக்கு இருக்கும் அப்படின்னு. யாருக்கும் தெரியாது சாமி, யாரும் சொல்லலை. அதுதான் வெறும் பூஜை பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, அதோட மகன்களோட சமாதியோட வேலை முடிஞ்சு போச்சு. அது இல்லை விஷயம். ஒரு ஒரு மகான்கள் சமாதியும் அந்த சமாதியில் அந்த சக்தி வளரணும், அவங்க ஆசீர்வாதம் அங்கே நிலை பெற்று நிற்கணும்னா இவ்வளோ விஷயத்தையும் அங்கே பண்ணி ஆகணும். இது மகான்கள் சமாதிக்கான விதி. ஆனால் எந்த புக்லேயாவது எழுதிதானா? எந்த புக்லேயும் இல்லை. அவர் சொல்கிறாரு, நாம் செய்கிறோம். புரியுதா? குரு பூஜைக்குன்னு எந்த விதமான விவரமும் இது வரைக்கும் யாரும் சொல்லலை. அதை இப்படி தான் செய்யணும்னு எங்கேயும் சொல்லலை, எந்த புத்தகத்திலையும் அது கிடையாது. ஆனால் ஐயாவை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா அவரும் நமக்கு முன்னாடி இப்படி போ அப்படி போ அப்படின்னு டிராஃபிக் போலீஸ்காரர் காட்டுற மாதிரி நம்மளை எங்கே திருப்பணுமோ அங்கே திருப்புவார், எங்கே நேர்படுத்தணுமோ அங்கே நேர்படுத்தி இது எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துனது அவர் ஒருத்தர் தான். அதுதான் ஆரம்பத்திலே சொன்னால் நாம் ஒரு வாகனம் மட்டும்தான். எந்த வாகனம் இந்த வேலைக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த வாகனத்தை அவர் யூஸ் பண்ணுவார். ஆனால் எந்த வாகனத்துலையும் குறை இல்லை. இந்த வாகனம் உயரும்னு நினச்சிக்காதீங்க, இந்த வாகனம் தப்புன்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் எங்கே எது தேவையோ அங்கே அதை யூஸ் பண்ண வேண்டியது உத்தரவாதம் அவர் ஒருத்தர் முடிவு பண்ணுவார், நாம கிடையாது. சரிங்களா? அப்போ ஒரு குரு பூஜையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.